Coimbatore Gandhipuram பேருந்து நிலையத்தில் எதிர்புறத்தில் இருக்கிற பெரிய பாலத்தின் தூண்களில் பல வண்ண படங்களை வரைந்து கொண்டிருக்கிறார்கள். அதில் 4 தூண்களில் நகைத்தொழிலாளர்கள் என்கிற பொற்கொள்ளர்களை, கம்மாளர்களை இழிவுபடுத்துகிற விதமாக சிலப்பதிகார காட்சி என்கிற பெயரில் கோவலன் மாண்டதற்கும் திருடியதற்கும் பொற்கொள்ளர்தான் காரணம் என்பதை போன்ற படங்களை மிகப்பெரிய அளவிலே அவற்றிலே வரைந்து வைத்திருக்கிறார்கள். இது மிகவும் சிக்கலான, நெருக்கடியானது, கண்டிக்க தகுந்தது, வன்மையாக கண்டிக்க தகுந்தது. கோவை மாநகரத்தில் 2 லட்சத்திற்கும் மேற்பட்ட நகை தொழிலாளர்கள் செறிவாக, தொகுப்பாக, திரளாக வாழ்கிற பகுதி அது. அந்த பகுதியில் இத்தகைய ஓவியங்கள் தேவையற்றது, அவசியமற்றது என்பதை அந்த நிர்வாகம் புரிந்து கொண்டு உடனடியாக அதை அகற்ற வேண்டும். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கூட தனது பூம்புகார் திரைப்படத்தில் பொற்கொள்ளர்கள் குறித்த அந்த இழிவை மாற்றித்தான் அவர் திரைக்கதை எழுதினார். ஆனால் கோவை நிர்வாகம் இது குறித்து அலட்சியமாக நகை தொழிலாளர்களை இழிவுபடுத்துகிற விதத்தில் இத்தகைய ஓவியங்களை வரைந்திருப்பது மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. திராவிட முன்னேற்றக் கழகத்தின் வெற்றிக்காக, அதன் கூட்டணி கட்சிகளின் வெற்றிக்காக பாராளுமன்ற உறுப்பினர் தேர்தல், சட்டப்பேரவை தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் ஆகியவற்றில் பொற்கொள்ளர்கள் திரளாக ஆதரவு தருகிற கைவினைஞர் முன்னேற்ற கட்சி களத்தில் இறங்கி ஆதரவை திரட்டிய வரலாறு என்பது அந்த பகுதி மக்களுக்கு மிகச் சிறப்பாக தெரியும். மாநிலம் முழுவதிலும் 234 தொகுதிகளிலும் நகை தொழிலாளர்கள், தச்சர்கள், சிற்பிகள், கண்ணார்கள், கருமார்கள் என்கிற 5 தொழிலாளர்களான கம்மாளர்கள் 234 தொகுதிகளிலும் திரளாக வாழ்கிறார்கள். அவர்களை இழிவுபடுத்துவது என்பது, அவர்களை தேவையற்று கொச்சைப்படுத்துவது என்பது தேவையற்றது. அதை நிர்வாகம் தவிர்க்க வேண்டும். இது அங்கே இருக்கிற சில அதிகாரிகள் அரசியல் ரீதியாக இதை செய்கிறார்களா அல்லது வேண்டுமென்றே இதை செய்கிறார்களா என்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த பால ஓவியங்கள் தொடர்பாக கோவை மாநகரத்தினுடைய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் திரு கார்த்தி அவர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு அழைத்த பொழுது தொலைபேசியை எடுத்த நபர் அண்ணன் அவர்களுக்கு உடல் நலம் குறைந்திருக்கிறது. 25 நாட்களுக்கு மருத்துவர் அவரை இடையூறு செய்யக்கூடாது என்று அறிவுறுத்தியிருக்கிறார். எனவே நீங்கள் 25 நாள்கள் கடந்துதான் அண்ணன் அவர்களோடு பேச முடியும் என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள். நான் அதற்கு இதுபோல ஓவியங்கள் வரைந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஓவியங்கள் பொற்கொள்ளர்களை இழிவுபடுத்துகிறது, அதை உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற செய்தியை நீங்கள் மாவட்ட செயலாளர் அண்ணனிடத்திலே சொல்லிவிடுங்கள் என்று சொன்னேன். 25 நாள் கழித்து நான் சொல்லுகிறேன் என்று தொலைபேசியை எடுத்த நபர் அவர்கள் சொன்னார்கள். தொலைபேசியில் பேசியது யார் என்று தெரியவில்லை. அநேகமாக அண்ணனுடைய உதவியாளர்களில் ஒருவராக இருக்கக்கூடும். எனவே திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த நண்பர்களும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி போன்ற கட்சியை சார்ந்த நண்பர்களும் இதிலே ஆர்வம் காட்டி நகை தொழிலாளர்களை இழிவுபடுத்துகிற அந்த ஓவியங்களை அப்புறப்படுத்துவதற்கு குரல் எழுப்ப வேண்டும் என்று தோழமையோடும் உரிமையோடும் அன்போடும் கேட்டுக்கொள்கிறோம்.